இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாக கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. வீடியோவின் பகுதி 1 இல் வியாழன் ஒரு ராசி விளக்கப்படத்தில் அமைந்திருக்கும் வீடு, அந்த வீட்டிற்கு இணைக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர் அடிக்கடி மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்குவதைக் குறிக்கிறது. இருப்பினும் அவர்களே அதை பின்பற்றவில்லை. கூடுதலாக வியாழன் குரு ராசியில் வசிக்கும் வீட்டை விட அது பார்க்கும் வீடுகளுக்கு நன்மை பயக்கும். பகுதி 1 காணொளியில் இதைக் கற்றுக்கொண்டோம். வியாழனின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் கடந்த கால வாழ்க்கை தர்மத்துடன் அதன் தொடர்பு. முந்தைய வாழ்க்கையில் ஒருவர் தங்கள் தர்மத்தை பின்பற்றத் தவறிய பகுதிகளை இது குறிக்கிறது. மேலும் இந்த வாழ்க்கையில் அந்த அம்சங்களை கட்டுப்படுத்தவும் வழிகாட்டவும் வியாழன் தொடர்புடைய வீட்டில் வைக்கப்படுகிறது. வியாழன் மீனம், தனுசு ஆகிய ராசிகளால் ஆளப்படும் வீடுகளும் இந்த செல்வாக்கை பிரதிபலிக்கின்றன. தர்மம் என்றால் என்ன என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். எளிமையாகச் சொன்னால், தர்மம் என்பது தார்மீக கொள்கைகள், கடமைகள் மற்றும் வாழ்க்கையில் பொதுவாக செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவற்றைக் குறிக்கிறது. பல வகையான தர்மங்கள் இருந்தாலும், அதை புரிந்து கொள்வதற்கான எளிய வழி இங்கே. யாராவது உங்களிடம் ஏதாவது அல்லது உதவி கேட்டால், நீங்கள் அதை வழங்கினால், அது உங்கள் தர்மத்தை நிறைவேற்றுவதாகும். நீங்கள் உதவி செய்யாவிட்டால் அது பாவமாக கருதப்படாது, ஆனால் நீங்கள் உங்கள் தர்மத்தை நிறைவேற்றவில்லை. ராசி அட்டவணையில் உள்ள வீடுகளுக்கும் தர்மத்திற்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொள்வோம். லக்னம் அல்லது லக்னம் சுயத்தை குறிக்கிறது. ஒருவரின் லக்னம் தனுசு அல்லது மீனமாக இருந்தால், இது வியாழனால் ஆளப்படுகிறது. முந்தைய வாழ்க்கையில் அவர்கள் தங்கள் சுய தர்மத்தை தங்களை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை நிறைவேற்றவில்லை என்று இது அறிவுறுத்துகிறது. இந்த நபர்கள் சுய பாதுகாப்புக்கு போதுமான முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டார்கள். சுய தர்மத்தின் எடுத்துக்காட்டுகள் ஒருவரின் ஆரோக்கியத்தை கவனிப்பது, சரியாக சாப்பிடுவது மற்றும் தனிப்பட்ட கடமைகளில் ஈடுபடுவது ஆகியவை அடங்கும். இதன் விளைவாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் கடந்த கால வாழ்க்கையில் அவர்கள் செய்யத் தவறியதன் காரணமாக இந்த சுய தொடர்பான கடமைகளை நிறைவேற்றுவதில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். உதாரணமாக, வியாழன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் அல்லது இரண்டாம் வீடு தனுசு அல்லது மீனத்தில் விழுந்தால், இரண்டாம் வீடு செல்வத்தையும் குடும்ப வளங்களையும் நிர்வகிக்கும் என்பதால் குடும்ப வருமானம் தொடர்பான சிரமங்கள் இருக்கலாம். அதேபோல் வியாழன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால், ஐந்தாம் வீடு முதல் குழந்தை, பொழுதுபோக்குகள் மற்றும் குடும்ப தெய்வத்தை குறிக்கிறது என்றால், இந்த வாழ்க்கையில் இந்த பகுதிகள் தொடர்பான கடமைகளை நிறைவேற்ற முயற்சிக்கும் போது சவால்கள் ஏற்படலாம். வியாழன் பலதார மணம் அல்லது ஒரு குடும்ப பரம்பரையில் இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணங்களின் சாத்தியத்தையும் குறிக்கிறது.
குடும்பத்தை குடும்ப பரம்பரையுடன் குழப்ப வேண்டாம். இது தந்தை மற்றும் தாய்வழி இரு தரப்பிலும் குறைந்தது 2 தலைமுறைகளைக் குறிக்கிறது. உதாரணமாக, தந்தை வழி தாத்தாவைக் குறிக்கும் ஐந்தாவது வீட்டில் வியாழன் இருந்தால், அது தந்தை வழி தாத்தாவின் பரம்பரைக்குள் பலதாரமணத்தைக் குறிக்கலாம். தந்தை மற்றும் தாயின் இரு பக்கங்களையும் கருத்தில் கொண்டு. வியாழன் ஏழாம் வீட்டில் இருந்தால், அது மனைவியின் குடும்ப பரம்பரைக்குள் பலதார மணத்தை குறிக்கிறது. சுருக்கமாக, வியாழன் மூன்று முக்கிய விஷயங்களைக் குறிக்கிறது. 1. குடும்பத்தில் உள்ள ஆலோசனை உறவுகள். 2. முந்தைய வாழ்க்கையில் இருந்து நிறைவேறாத தர்மம். 3. குடும்ப பரம்பரையில் பலதார மணம்.